பண்ணுறோம். எங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய ஆத்மசாந்தியை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் கலைச்சிக்க விரும்பலை. நல்ல கதையாக போச்சு. நீங்கள் மட்டும் லோகக்ஷேமத்துக்காக தபசு பண்ணுவேள், அஹிம்சேம்பேள், சாந்தியும் வேள், நாங்கள் மட்டும் கையில் வில்ல எடுத்து யுத்தம் பண்ணணுமா? அது என்னது உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம்? அதுக்கு காரணம்ப்பா, நாங்கள்லாம் ரிஷிகள்ப்பா, நீங்கள்லாம் க்ஷத்ரியர்கள். ரிஷிகளுடைய தர்மம் தபசு, சாந்தி. உங்களுடைய தர்மம் சமூகத்தில் சாந்தி கொலையக்கூடாது என்பதற்கான வீரம், யுத்தம். க்ஷத்ரியைஹி தாரியதே சாபஹா நார்த்த சப்தோ பவேதிதி. எங்கேயோ இல்லை, எங்கேயோ யாரோ ஒரு டெரரிசம் நடத்தின்னு இருக்கான், அக்கிரமம் நடத்தின்னு இருக்கான் அப்படிங்கிறது போக, கிட்டத்தட்ட உன்னோட ஆட்சிக்கு உட்பட்ட இடத்துலையே, கிட்டத்தட்ட கோசல தேசத்து பக்கத்திலேயே வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கான். யஜ்யம் நடத்தும் பொழுது யஜ்யத்தை வந்து கெடுக்கிறான். எங்கேயோ ஜனஸ்தானத்தில் இல்லை, லங்கையில் இல்லை, இங்கேயே வந்தாச்சு. ஆனால் அப்போ கூட அது பிள்ளைய அனுப்ப முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா நாளைக்கு அயோத்திக்கு வரமாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? சித்தாசிரமம் வரைக்கும் வந்தவன் சுபாகு முதலியவர்கள்லாம் நாளைக்கு அயோத்திக்கு வரமாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அப்படி விடக்கூடாதுப்பா, நீ தைரியமாக அனுப்பி வை, க்ஷத்ரிய தர்மம் இதுதான் என்று க்ஷத்ரிய தர்மத்தையும் சொல்லி பார்க்கிறார். அப்பயுமே தசரத சக்கரவர்த்தி புரிஞ்சுக்கிறதா தெரியல. என்னடா அது இவ்வளவு சொன்னோம் புரிஞ்சுக்கலையே, உன் குழந்தை ராமனுக்கு நான் எல்லா விதமான சிரேயசையும் பண்றேன், நீ கவலைப்படாது. ஸ்ரேயஸ்சாஸ்மை பிரதாஸ்யாமி பகுரூபம் ந சம்சயா. என்னோட அவன் வந்தான் அப்படின்னு க்ஷேமமா இருப்பான், நல்ல சிரேயஸ் உடையவனா இருப்பான் என்றும் சொல்லி பார்த்தார். அதுக்கும் தசரதர் ரெஸ்பாண்ட் பண்றதா தெரியல. சரி, இது வரைக்கும் சொல்ல வேண்டான்னு இருந்தேன், ஒரு ரகசியத்தை சொல்லிடலாம். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்யபராக்கிரமம் வசிஷ்டோபி மகாதேஜாஹ ஏ சேமே தபசி ஸ்திதாஹ. அகம் வேத்மி. அப்பா தசரதா, உனக்கு தெரியாது, இந்த ராமனை பத்தி எனக்கு தெரியும், ராமனை பத்தி ராமனோட பிரபாவம் எனக்கு தெரியும்பா, சொல்றேனே தான், ராம பிரபாவம் எனக்கு தெரியும். அகம் வேத்மி. உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் இத்தனை நாளைக்கு அவனோட இருந்து அவனை பெத்து அவன் தளர்நட நடந்தது, இங்கு பேசினது எல்லாத்தையும் பார்த்து அவனை மடியில் எடுத்து வச்சு லாலனை பண்ணி இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ திடீர்னு முளைச்ச ரிஷி அங்கேருந்து வந்து அகம் வேத்மிங்கிற என்ன? அது அப்படிதான்ப்பா, அவன் கூடயே நீ இருந்துட்டு இருந்தாலும் அவனை பற்றி தெரியாது, நான் திடீர்னு வந்தாலும் கூட எனக்கு தெரியும். அது எப்படின்னு நீ கேட்டான்னா அவ்வளவு வாசி உண்டுப்பா உனக்கும் எனக்கும்.
ராஜர்ஷியா இருக்கக்கூடிய உனக்கு தெரியாதது புரியாதது பிரம்மர்ஷியா இருக்கக்கூடிய எனக்கு தெரியும். அகம் வேத்மி, ரத்ன கச்சிதமான மணிமகுட்டம் தரிச்சுக்கிற உனக்கு தெரியாதது ஜட்டாமுகுட்டம் தெரிஞ்சுக்கக்கூடிய எனக்கு தெரியும். அகம் வேத்மி மகாத்மானம், ராஜபோகத்தில் இருக்கக்கூடிய உனக்கு புரியாத விஷயம் ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய எனக்கு புரியும். அகம் வேத்மி மகாத்மானம். மேலும் பஞ்சபட்சிய பரமான்னம் சாப்பிடக்கூடிய உனக்கு புரியாத விஷயம் பஞ்சாக்னி மத்தியில தபசு பண்ணக்கூடிய எனக்கு தெரியும். அகம் வேத்மி மகாத்மானம். குருவை சபையில கீழே உட்காத்தி வச்சு சிம்மாசனத்தில் நான் ராஜான்னு உட்காந்துண்டு ராஜவித்யை கேட்கக்கூடிய உனக்கு தெரியாத விஷயம் மேலே குருநாதரை உட்காத்தி வச்சு கீழே உட்காந்துண்டு அதீஹிபோ பகவஹா என்று பிரார்த்தனை பண்ணி பிரம்ம வித்தியை கற்றுக்கக்கூடிய எனக்கு தெரியும். அகம் வேத்மி மகாத்மானம். என்னன்னு புரிஞ்சுட்டேள் ராமரை, என்னன்னு புரிஞ்சுட்டேன்? மகாத்மானம், மகாத்மான்னு புரிஞ்சுட்டேன். மகாத்மாங்கிற சொல் உயர்ந்த சொல். உண்மையில சொல்லணும்னா மகாத்மாங்கிற சொல் பரமாத்மாவுக்கு தான் உபயோகப்படணும். ஏன் அப்படின்னு மற்றவாளுக்கும் அந்த உயர்ந்த குணங்கள் இருந்தால் மகாத்மா அப்படின்னு சொல்கிறோம், மகான்களை சொல்கிறோம். மகாத்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சர்வ உபாதிகள் எல்லாத்தையும் கடந்து இருக்கக்கூடிய ஒரே ஆத்மா. இது அந்தந்த சரீரத்துக்கு தனித்தனி ஆத்மா, பின்ன ஆத்மா அப்படின்னு இல்லாதபடிக்கு அத்தனை சரீரங்கள்லையும் ஒரே ஆத்மாவா எந்த ஆத்மா இருக்கோ அதை மகாத்மான்னு சொல்றது நியாயம். அகம் வேத்மி மகாத்மா, அந்த ஆத்மா தான் இந்த ராமன். எப்படி காட்டுறார் பாருங்க, உன்னுடைய சபையில் இருக்கான இந்த ராமன் அந்த ஆத்மா தான். அகம் வேத்மி மகாத்மானம். ராமாயணங்கிறது வேதத்தை உபபிரமணம் பண்றதுக்காக வந்த கிரந்தமாக இருக்கிறதுனால இந்த ஸ்லோகம் புருஷ சூக்தத்தில் வரக்கூடிய மந்திரத்தை சொல்றதுன்னு பெரியவாச்சாம்பள்ளி வியாக்கியானம். வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் என்று இருக்கு. அதுவே இந்த ஸ்லோகத்தில் வருது. சப்தம் உட்பட அப்படியே வருது. அகம்னு வேதாகமேதம் புருஷம் மகாந்தம்ல இருக்கக்கூடிய அகம் இருக்கே, அது இங்கே அகம்னு விழுந்திருக்கு. அங்கே வேத அப்படின்னு வருதே, இது வேத்மின்னு விழுந்திருக்கு. வேதாகமேதம் புருஷம், அங்கே புருஷன்னு வருது, இங்கே ராமன்னு வருது. மகாந்தம் அங்கே மகாந்தம்னு வருது, இங்கே மகாத்மானம்னு வருது. இவ்வளோ அழகாக வேதத்தை உபபிரமணம் பண்ணுறது ராமாயணம். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம். ராமன்னு பேர் வச்சிருக்க அவன் குழந்தைக்கு. நீயா வச்ச? வசிஷ்டர் வச்சார். நீ என்ன நினச்சின்னு இருக்க? குழந்தையோ இல்லையோ லல்லா இல்லையோ ரொம்ப ரமணீயமாக இருக்குது, அதனால ராமன்னு பேர். என்னை ரமிக்க செய்யறது, அதனால ராமன்னு பேர் வச்சிருக்கார் போட்டிருக்குன்னு நினச்சின்னு இருக்க. சத்தியம்தான் அது. இருந்தாலும் கூட அதோட அது நிற்கலை. ரமந்தே யோகினோனந்தே சிதானந்தே பராத்மனி இது ராமபதேனைவ பரம்பிரம்ம விதீயத்தே. ராமசப்தத்துக்கு பரபிரம்மம்னு அர்த்தம்ப்பா, அது வசிஷ்டருக்கு தெரியும்.
அதனால தான் வச்சார். அந்த நாமத்துக்கு உரிய குழந்தை பிறக்கட்டும், மற்றவாளுக்கெல்லாம் குச்சி விகுச்சி நிறைய வச்சுவிட்டு இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸான பேராக இருக்கே, இந்த பேரை எந்த குழந்தைக்கு வைக்கலாம் இந்த வம்சத்தில் யோஜனை பண்ணிகிட்டே வரும்பொழுது இந்த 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 பெயர் இருக்கே, இந்த பெயருக்கே உரிய குழந்தை இப்போதான் பிறந்தது என்று நினச்சி இந்த குழந்தைக்கு ராமன் என்று பேர் வச்சு வசிஷ்டா பரமபிரீதா. ராமசப்தத்துக்கு என்ன அர்த்தம்னா ஆத்மாராமர்களை ரமிக்க செய்கிறவன் என்று அர்த்தம். ராமம் சத்திய பராக்கிரமம், சத்தியத்தையே பராக்கிரமமாக உடையவன், சத்தியமான பராக்கிரமம் உடையவன், சத்தியமா பராக்கிரமம் உடையவன். ஜகத்தினுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கிறதுக்கு மூணுத்துக்கும் திரிசத்தியம்னு பேர். அந்த திருசத்தியத்தையும் தன்னுடைய பராக்கிரமமாக உடையவன், எப்பொழுதுமே திரிகால சத்தியமாக இருக்கக்கூடியவன். இவ்வளோ அர்த்தம் அதுக்கு சத்திய பராக்கிரமம். என்ன சுவாமி என் பிள்ளைய பற்றி என்னெல்லாமோ சொல்கிறேள், எனக்கே கேட்க பயமாக இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா, வேற யாருக்காவது தெரியுமான்னு? வசிஷ்டோபி, உன் சபையிலேயே இருக்காரேப்பா, அந்த வசிஷ்ட மகர்ஷிக்கும் தெரியும். அதனால தான் உன் சபையில் உட்காந்துருக்கார். அவருக்கு வேற வேலை இல்லையான்னு. என்னத்துக்கு உன் சபையில் வந்து உட்காந்துருக்கணும்? உன் புள்ள பிறக்கணும், அந்த பிள்ளைக்கு தான் பட்டம் கட்டணும்னு தான் இங்கே உட்காந்துருக்கார். வசிஷ்டோபி அவர் இங்கே வந்து உட்காந்துருக்கிறத பார்த்தேன், உன் பிள்ளைக்கு பட்டம் கட்டணும்னு வந்தார் இல்லையா, சரி அவர் பட்டம் கட்டட்டும், நான் கல்யாணமாவது பண்ணி வைக்கிறேன். வசிஷ்டோபி வசிஷ்டர் அறிவார், வசிஷ்டரும் அறிவார் அப்படின்னா வசிஷ்டர் உங்களை தான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா நான் இப்போ தான் அவரோட சிஷ்யன், நீங்கள் வந்து வசிஷ்டாசிரமத்துக்கு ரொம்ப முன்னாடியே வந்து எல்லாம் பண்ணேள், நீங்கள் வந்து ரொம்ப காலமாக வசிஷ்டருக்கு பரிசிதமானவர், நான் புது சிஷ்யன், புது சிஷ்யனுக்கு வசிஷ்டர் எப்படி சப்போர்ட் பண்ணுவார், உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசுவார் அப்படின்னு கேட்குறையாப்பா? அப்படி கிடையாது. மகாதேஜாஹா, அவர் பெரிய தபஸ்வி, சான்றோன், ஆப்தன். ஆப்தன்னா என்ன அர்த்தம்னா யதார்த்த வக்தான்னு அர்த்தம். சான்றோன்னா யாரு அப்படின்னு உண்மையான சான்றை சொல்றவன் சான்றோன், சான்றை உடையவன் சான்றோனே தவிர இவாளுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அவளுக்கு அது இல்லை, அது மாதிரி வியக்தி கிடையாது. மகாதேஜாகா. அதனால இங்கே யதார்த்தத்தை சொல்லுவார், உனக்காகவும் இல்லை எனக்காகவும் இல்லை, எது உண்மையோ அதை சொல்லுவார். கேட்டுப்பார் அவர்கிட்ட. சரி விடு, நீ வந்து பழைய சிஷ்யனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் வசிஷ்டர்னு நீ நினைப்பாயாகில் மற்றவாள்லாம் பாரு, ஏ சே மே தபசிஸ்திதாக, நீ எந்த ரிஷிட்டவானா போய் கேளு ராமரை பற்றி, தபசு உடையவன் எவனுக்கும் புரிஞ்ச விஷயம் ராமர் யாருன்னு. நான் எங்கே சுவாமி போய் கேட்கறது, ரொம்ப தூரம் இருக்குது எல்லாம், நானும் ராஜ்யபாரத்தை நிர்வகிக்கக்கூடியவன், நான் ரிஷிகளை தேடிண்டு தண்டகாரண்யத்துக்கு போகிறதா நைமிசாரண்யத்துக்கு போகிறதா, அங்கே எங்கேயுமே நீ போக வேணாம்ப்பா. ஏச்ச இமே, எல்லாம் பெரியவாச்சாம்பிள்ளை வியாக்கியானம். இமேகே தபசுகள் எல்லாரும் உனக்கு எழுத்தாப்புல உட்காந்துருக்காவர். இவாள்கிட்டலாம் கேட்டுப்பார். உன் பிள்ளையோட மகிமையை கேட்டு தெரிஞ்சுக்கோ, நியாயமா கேட்டு தெரிஞ்சுக்கோ. வாமதேவர்கிட்ட கேளு, ஜாபாலிகிட்ட கேளு, பிரதானமா வாழ்ட்டெல்லாம் கேளு. உன் பிள்ளையோட என்ன ஜாபாலி மாதிரி உண்டா? ஜாபாலிரபி ஆர்ஜவம், ஜாபாலிரபி ஆர்ஜவம்னு ஒரு ஸ்லோகம் ராமகதாமிருசாரத்தில். அவர் வந்து அப்பேற்பட்ட ஒரு தர்மாத்மாவான், தர்மத்தில் அப்படி இருக்கிறவரான், தர்மத்தை நிர்தாரணம் பண்ணக்கூடியவரான். ஆனால் என்ன பண்ணாராம், ராமருக்காக அந்த தர்மத்தையே புரட்டி போட்டார். ராமரா தர்மமான எனக்கு ராமர் தான் முக்கியம் ஜாபாலி. அவ்வளோ தூரம் ராமர்கிட்ட அப்படி ஒரு பிரேம வச்சவர் இல்லையா, அந்த ஜாபாலிட்ட கேட்டுப்பார். இங்கே இருக்கிற ரிஷிகள்கிட்டலாம் கேட்டுப்பார். ஏ ச இமே ஏ கே கே தபசி ஸ்திதாக. இந்த ரிஷிகள்லாம் இருக்காளே, எதுக்கு இங்கே உட்காந்துருக்கா சபையில்? இங்கே வந்தான்னா நல்லா ராஜபோஜனம் கிடைக்கணும் உட்காந்துருக்காள. இங்கே வந்திருக்காளே தவிர யாரும் உன்னோட நீ சமைக்கிறத சாப்பிட்றது இல்லைப்பா, ராஜபோஜனம் சாப்பிட்றது இல்லை. அவள் காட்டுலேருந்து தினம் வரா, காஞ்ச இலைகளை எடுத்துன்னு வந்துடுவா. எங்கேயோ சரையும் நதிக்கரையில் தான் காட்டில் தங்கின்னு இருக்கா. உன் சபையில் வந்து உட்காந்துப்பானே, காஞ்ச இலைகள் எடுத்துட்டுருவா, அதை எடுத்து வாயில் போட்டுருவா, அவ்வளோதான். தபசி ஸ்திதாஹா. இல்லை இல்லை, தசரதரோட சபையில் இந்த நாட்டியங்கள் நாடகங்கள்லாம் நல்லா இருக்கும், அதை பார்க்கலான்னு வந்திருக்காளோன்னு, அதுவும் கிடையாது. நாட்டியம் நாடகம் ஏதோ நடக்கும், ரிஷிகள்லாம் கண்ணை மூடின்னு உட்காந்துருப்பாளாம், நடக்கிறது எதையுமே பார்க்காம. ஏச்சே மே தபசி ஸ்திதாஹா. அப்போ எதுக்காக தான் இவாள்லாம் இங்கே தினம் வந்துட்டு இருக்கா என்று கேட்டால், நீ எப்பயாவது ராமனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி ராரா எனி பிலிவ அப்படின்னு சொல்கிறார் இல்லையா தியாகராஜர். லல்லா ராமா அப்படின்னு கொஞ்சி கூப்பிடுவியோ இல்லையோ, அப்போ குழந்தை ராமன் அங்கேருந்து ஓடி வருவானோ இல்லையோ, வரும்பொழுது இந்த ரிஷிகள்லாம் பட்டுன்னு கண்ணை திறந்து அந்த ராமரையே பார்த்துட்டு இருப்பாளாம். நேத்ரைஹி அனிமிஷைரிவ என்று பார்த்துட்டு இருப்பா. அப்புறம் அந்த ராமன் வந்து உன்கிட்டக்க பேசிட்டு கிளம்பி போவான் இல்லையா, போன உடனே கண்ணை மூடினுவாதான். அடுத்த முறை ராமர் வரும்போது தான் கண்ணை திறப்பா. அது வரைக்கும் உள்ளேயே ராமரை பார்த்துட்டு இருக்காப்பா. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கா. ஏன்னா ராமனை யாருன்னு அவள் எல்லாருக்கும் தெரியும் என்று இவ்வளவு பரிசிரமப்பட்டு இப்பேற்பட்ட ஒரு பிரவச்சனம் பண்ணுறார் விஸ்வாமித்திரர். எதுவும் தசரதனோட மண்டையில ஏறலையாம். தசரதன் மூர்ச்சையில் இருக்கார்.
எழுந்துக்கல. ஏன்னா இது ஒரு decent way of telling no. வாயை திறந்து புள்ளைய கொடுக்க மாட்டேன்னு அவ்வளோ பெரியவர்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கு. அப்போ என்னென்ன நம்ம எழுந்துக்கவே இல்லைன்ன, ஏப்பா இவ்வளோ பாசம் போட்டிருக்கு புள்ள மேலே, வேண்டாம் போனால் போகிறது அப்படின்னு விஸ்வாமித்திரர் கிளம்பி போயிடுவார். மெல்ல அப்புறம் எழுந்துக்கலாம். மூர்ச்சை தெளிஞ்சு எடுத்து இருந்தாலும் எழுந்துக்க மாட்டேங்கிறார். அப்படிதான் மயங்கி விழுந்து கிடக்கார். இருந்தாலும் விஸ்வாமித்திரரும் விடுறதா இல்லையா, விஸ்வாமித்திரரும் அழைச்சின்னு போனாதான் ஆச்சு என்று உட்காந்துட்டு அவர் பாட்டு அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம் அப்படிலாம் பேச எழுந்துண்டு வாயத்திறந்து நம்மளை பேச வச்சுருவார் போல் இருக்கு. கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக பேச வச்சுருவார் போல் இருக்கு இவர் அப்படின்னு தசரதருக்கு. சரி, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு பாயிண்ட் வேணுமே. அவர் சைடும் நிறைய பாயிண்ட் வச்சுட்டு இருக்கார். உன் புள்ள எப்பேற்பட்டவன் தெரியுமாப்பா, சர்வவியாபி மகாத்மா, ஆத்மாராமர்களை ரமிக்கச் செய்கிறவன், சத்தியமான பராக்கிரமம் உடையவன், சர்வேஸ்வரன் உன் புள்ள, சர்வஜன் சர்வசக்தன் சர்வஸ்மாத் பரன் சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு. எனக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது. மெல்ல எழுந்துட்டார். விஸ்வாமித்திர பார்த்தார். என் புள்ள சுவாமி இன்னும் மேஜர் ஆகலையே. ஊனஷோடச வருஷோ மே ராமஹ ராஜீவலோச்சனஹ ந யுத்தயோக்கியதாமஸ்யே பஷ்யாமி சஹ ராட்சசைஹி. இன்னும் 16 வயசு கூட பூர்த்தியாகாத குழந்தை சுவாமி. மேஜர் ஆனால் தானே சிக்னேச்சர் போடுறதுக்கு கூட ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறா. அப்படி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, லாலாம் தெரியுமோ இல்லையோ, சைல்டு லேபர்ஸ் ஆக்டு மிலிட்ரியெல்லாம் சேர்க்க முடியாது, மிலிட்ரியெல்லாம் சேர்க்க முடியாது பிள்ளைய. என்னதான் அஸ்திரசஸ்திரம் தெரியட்டும். ஊனஷோடச வருஷோ மே ராமஹா மே ராமஹா. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேள், ராமன் ராமன் யாரோ இருக்காளாம், அவ அத்தியாசிரியமாக யுத்தம் பண்ணுவார் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேள். அவ வாஸ்தவம் தான் சுவாமி, அது இந்த ராமன் இல்லை சுவாமி, இது வந்து தசரத ராமன், அந்த ராமன் வேற. அவருக்கு பரசுராமன்னு பெயர், எங்கேயோ கேரளாவில் இருக்காருன்னு கேள்வி. மே ராமஹாகா ராஜீவலோச்சனஹா, தாமரை போன்ற கண்ணை பாருங்க சுவாமி, குடுமியே பார்த்துட்டு கேளே வந்ததுலேருந்து. அவரோ குடுமியை பார்த்தே மயங்கி போயிட்டார். விடமாட்டேன்னு உட்காந்துருக்கார் விஸ்வாமித்ரர். இவர் இன்னும் கிளப்பி விடுற மாதிரி, அதாவது கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற இன்னும் மறைச்சுக்கணும், அதை விட்டு அழைச்சி கண்ணை பாருங்க சுவாமி. ராஜீவலோச்சனஹா இந்த அழகான கண்ணு உடையவனையா அழைச்சின்னு போறேங்கிறள் நீங்க. பாவம் பார்த்தாலே வெகுளியா தெரியலையா, எவ்வளோ இன்னசென்ட்டான கண்ணு அது. தாமரை போன்ற கண். தாமரை போன்ற கண்ணுங்கிற இடத்துல 1000 அர்த்தம் பண்ணலாம். தாமரை போன்று விசாலமான கண்ணு, தாமரை போன்று செவந்த கண்ணு. தாமரையை வண்டுகள்லாம் எப்படி ரீங்காரம் பண்ணி மொக்குமோ அது மாதிரி பக்தர்கள் மொய்க்கக்கூடிய கண்ணு என்று 1000 அர்த்தம் பண்ண வேண்டி இருக்க பெரியாச்சாம்பிள்ளை அலாதியாக ஒரு அர்த்தம் பண்ணார். பிரகரணத்துக்கு ஏற்ற அர்த்தம் பண்ணணும். இந்த தாமரை ராத்திரி ஆயிடுத்துன்னு கூம்பி போயிடுமே சுவாமி, அது மாதிரி ராட்சசாள்லாம் ராத்திரி வேளையில தான் யுத்தம் பண்ண வருவா. அதனாலேயே அவளுக்கு நிசாச்சராள்னு பேர். ராட்சசாள்லாம் யுத்தம் பண்ண வரும்பொழுது இந்த குழந்தை சாயங்காலம் ஆச்சுனாலே வாசல்ல கலபுலா கலபுலான்னு சத்தம் போட்டுன்னு விளையாடின்னு இருக்கிற குழந்தை சத்தமே நின்று போயிடுத்தேன்னு கௌசல்ய அப்படி ரேழி வழியாக வாசலை வந்து எட்டி பார்ப்பாளாம். வாச திண்ணையிலேயே ஒரு தூணை பிடிச்சின்னு இப்படி குழந்தையெல்லாம் தூங்குறதுக்கு ஒரு க்ஷணம்தான். நம்மளை மாதிரி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆக்காது. இப்படி புரண்டு அப்படி புரண்டு தூக்கம் வராமல் என்ன கவலை இல்லாத குழந்தைகள் டக்குன்னு தூங்கி போயிடுறது. அது மாதிரியான குழந்தையாச்சே இது. ராத்திரி வேளையில் அப்படி இருக்குமே இந்த குழந்தை. ராத்திரி வேளையில் தூங்குற குழந்தைய போய் இங்கே குழந்தை எழுந்துக்கோப்பா, ஏன் ராட்சசாலெலாம் வந்திருக்கா, போய் யுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்ல முடியுமா? என்ன அன்இமேஜினபிள் விஷயம். எப்படி உங்களுக்கு தோன்றதுன்னே புரியல. ராமனை கொண்டு போய் ராட்சசாலோட யுத்தம் பண்ண வைக்கிறது எங்கேயாவது சென்ஸ் இருக்கா? இப்படி உங்களுக்கு தோணி இருக்கே, ஆச்சரியமா இருக்கு. அது என்ன ராட்சசால்? நான் பார்த்துடுறேன் ஒரு கை, நான் ஒருத்தன் மலை மாதிரி உட்காந்துருக்கேன் சதுரங்க சேனையோட நான் வந்து ராட்சசாலோட யுத்தம் பண்ணி அவளை சம்ஹரிக்கிறேன். கொஞ்சம் அவள் பேக்ரவுண்டு சொல்லுங்க. பேக்ரவுண்ட் தானே சொல்கிறேன். லங்கையில் ராவணன் ராவணன்னு ஒருத்தன் இருக்கானே, அந்த ராவணனுடைய கேங்கு இவாள்லாம். அடேங்கப்பா சுவாமி, ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள்லாம் பொதுவாக யாருக்காவது ஏதாவது ஆசை இருக்குங்கிற பட்சத்தில் நிறைய அந்த ஆசையை அடையணுங்கிறதுக்காக யாகம் பண்ணுவா. யாகத்துக்கே என்ன பேர்? காமிய கர்மான்னு பேர். நீங்களோ ஆசைகளெல்லாம் ஜெயிச்சவர், ஆசைகளுக்கெல்லாம் அப்பால் போனவர். நீங்கள் என்னத்துக்கு யஜ்யம் நடத்துகிறேள்? லோகக்ஷேமத்துக்காகப்பா. அதுக்காக தானே. அந்த லோகத்தில் ஒரு குடும்பம் தானே இந்த தசரதன் குடும்பம், அதில் இருக்கிற ராமன். நாங்கள்லாம் க்ஷேமமாக இருக்கணும்னா நீங்கள் யஜ்யத்தை நடத்தாதேங்க. அப்படி நடத்தணுங்கிற பட்சத்தில் இங்கேயே சரயு நதிக்கரையில் ஜே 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 ஜேன்னு வச்சுக்கலாம் யஜ்யத்தை. அதை விட்டுவிட்டு நீங்கள் எங்கேயோ சித்தாசிரமத்தில் போய் யஜ்யம் நடத்தின்னு இருக்கேள் அப்படிங்கிறேள். ஏன் இப்படிலாம் பண்ணுறேள் சுவாமி? ஏதோ ரெண்டு குழந்தைகள் சூட்டிக்கையாக இருக்குது அப்படின்னா ரெண்டுத்தையும் இங்கே வாடா அம்பி, ஏ இங்கே வா அப்படின்னு சொல்லி அவன் குடுமையை நீ புடி, நீ குடுமி அவன் புடி, நீ வம்ப கிளப்பி விட்டுருவேள் போட்டிருக்க அப்படின்ட்டார் விஸ்வாமித்திரரை பார்த்து தசரதர். விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப கோபம் வந்தது.
விஸ்வாமி பூர்வமர்த்தம் ஏற்கனவே தக தக தகன்னு இருக்கார். பூர்வமர்த்தம் பிரதிஸ்ருத்தியே பிரதிஜாம் ஹாத்துமர்ஹசி கீகி ராகவானாம் அயுத்தோயம் குலஸ்யாஸ்ய விபர்யயா. இக்ஷ்வாகு வம்சத்துக்கே தகாதது நீ பண்ற காரியம். கொடுக்கறேன்னு வாக்கையும் கொடுத்துட்டு கொடுக்க முடியாதுங்கிற நிச்சயதார்த்தத்தில் தாஸ்யாமி தாஸ்யாமி பா, கொடுக்குறேன் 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 பா, ஒரு முறை இல்லாமல். அது மாதிரி இங்கே தசரத சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு, கொடுக்க மாட்டேங்கிறத 3 முறை நைவதாஸ்யாமி புத்திரகம் நைவதாஸ்யாமி புத்திரகம், கொடுக்க மாட்டேன்னு இவ்வளோ தெளிவாக சொல்லாத போனால் அவர் கிளம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டான். தைரியம் எப்படியோ தைரியத்தை வர வச்சுன்னு சொல்லிவிட்டான். ஒரு பெரிய வேகம் வந்தது விஸ்வாமித்திரருக்கு. சபிச்சிருவாரோன்னு பார்த்தான்னா ஒரு வார்த்தை தான், க்ஷேமமாக இருப்போ. சபிக்கவும் முடியாது சபையில். ஏன்னா இப்போதான் ஒரு 2 ஸ்லோகம் முன்னாடி சொல்லி வச்சிருக்கார், நச்சமே குரோதம் உத்ஸ்ரஷ்டும், சாபத்துக்காக நாங்கள்லாம் தபசு பண்ணலப்பா அப்படின்னு. எப்படி சபிப்பார்? அதனால என்ன பண்ணார்னா, க்ஷேமமா இரு. தசரதனுக்கு இது போருமா, சபிக்கணும்லாம் அவசியம் இல்லை தசரதனை. கோவப்பட்டா பெரியவா யாரோ வந்த மகான் கோவப்பட்டுன்னு கிளம்பி போயிட்டார் அப்படிங்கிறதுலையே அவன் நிம்மதி போயிடுத்து, அதுலேயே நிம்மதி போயிடுத்து. அதனாலேயே தசரதருக்கு என்னென்ன இந்த நிம்மதி இல்லாத திண்டாடுற தசரதரை வசிஷ்டர் பார்த்தார். சித்த அனுப்பிச்சு வெய்யா ராமர் ஏன் இப்படி கொடுக்கவும் மாட்டேன்னு சொல்லி அப்புறம் திண்டாடி கொண்டிருக்க, அனுப்பு, தைரியமாக அனுப்பு, ஒன்றும் ஆகாதுவோம் ராமனுக்கு. ஏன் அப்படின்னு, ராமர் எப்பேற்பட்டவர், சர்வேஸ்வரன், அதெல்லாம் சொல்லலையாம் வசிஷ்டர். ராமரோட மகாத்மியத்தை மூட்டை கட்டி வச்சுட்டார். நிச்சயமா தசரதனுக்கு எடுபடாதுன்னு தெரியும். ராம மகாத்மியம் சொன்னால் தசரதன்ட்ட எடுபடாது. அப்போ என்ன சொல்லலாம், விஸ்வாமித்திர மகாத்மியத்தை சொல்லுவோம். எப்பேற்பட்டவர் தெரியுமா விஸ்வாமித்திரர்? நீ ஒரு ராஜரிஷி தான், நான் ஒரு பிரம்மரிஷி தான். அவர் ராஜரிஷியாயிருந்து பிரம்மரிஷியானவர். அவருக்கு தெரியாத அஸ்திரசஸ்திரங்கள் கிடையாது. புதுசு புதுசாக சில அஸ்திரசஸ்திரங்கள்லாம் கண்டுபிடிச்சி வேற வச்சுட்டு இருக்கார். அப்பேற்பட்ட மகர்ஷி அவர். அதை எல்லா அஸ்திரசஸ்திரங்களையும் ராமருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். அவரோட ராமன் போனால் எல்லா விதமான ஸ்ரேயஸும் ராமனுக்கு ஏற்படும், அனுப்பு என்று வசிஷ்டர் சொன்னார். அதை கேட்டுட்டு திருப்தி அடைஞ்ச தசரத சக்கரவர்த்தி விஸ்வாமித்திரரை மறுபடியும் அழைச்சு அவரிடத்துல அபராத க்ஷமாபணம் கேட்டுண்டு ராமரை அனுப்பி வைக்கிறார். ராமர் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அங்கே லக்ஷ்மணனும் உண்டு. அது மாதிரியா ராமரோட கூட லக்ஷ்மணரும் கிளம்பினார் என்று இந்த கட்டத்தோடு நிறுத்திப்போம். மேலே 2 மணிக்கு பாராயணம் ஆரம்பிக்கும். மத்தியானம் சாயங்காலம் சீதா கல்யாண உபன்யாசம். ஜானகீகாந்தஸ்மரணம்.